இன்றைய நாளில் கோவில்களில் பணிபுரியும் நபர்களுக்காக ஜபிப்போம் தாயும் தந்தையுமான இறைவா கோவில்களில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களையும் உமதுபாதம் அர்ப்பணிக்கின்றோம் அவர்களை ஆசிர்வதித்தருளும் தாங்கள் செய்கிற பணியில் பாதுகாப்போடு இருக்கவும் உமக்குரிய காரியங்களை சிறப்பாக அவர்கள் செய்யவும் தேவையான ஆற்றலை கொடுத்தருளும் அவர்களின் குடும்பங்களை ஆசிர்வதித்து தொடர்ந்து வழிநடத்த வேண்டுமாய் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்றப்பெறுக உமது ஆட்சி வருக உமது திருப்புலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆம்மேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரை புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்